சிவகுரு சொற்பொழிவு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பல நல்ல ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு பங்குனி மாதத்தின் உத்திர நட்சத்திரம் சேருகிற பங்குனி உத்திர நாளை பற்றி பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரம் என்பது முருகன் தெய்வ யானை, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், இந்திரன் இந்திராணி, அதே மாதிரி அரங்கன் ஆண்டாள் ஆகியோருடைய திருமண நாளாக இது கொண்டாடப்படுது. அனைத்து தெய்வங்களோட திருமணம் இந்த நாளில் நடைபெற்றனால இது ஒரு கல்யாண விரதம் அப்படின்னும், கல்யாண சுந்தரேஸ்வர விரதம் அப்படின்னும், கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க இருக்கிற விரத நாளாக இது அனுஷ்டிக்கப்படுது. அதே மாதிரி முருகனுக்கு எப்படி இந்த நட்சத்திரம் உகந்த நட்சத்திரமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திலேயே இது பன்னிரெண்டாவது மாதம், இறுதி மாதமும் இந்த மாதம் தான், பன்னிரெண்டாவது மாதமும் இந்த பங்குனி மாதம் தான். அது மாதிரி நட்சத்திரத்தில் பன்னிரெண்டாவது நட்சத்திரமும் இந்த உத்திர நட்சத்திரம் தான். அதனால தான் இது முருகப்பெருமானுக்கு ஒரு உகந்த நட்சத்திரமாக கொண்டாடப்படுது. அதே மாதிரி ஆரூரில் நம்ம இறைவன் சிவபெருமான் தியாகேசனாக தன்னுடைய பாதத்தை பதஞ்சலிக்கும் வியாக்கிர பாதருக்கும் காண்பித்து கொடுத்த நாளும் இந்த நாள் தான். இதனால தான் பங்குனி உத்திரம் அதிவிசேஷமாக கொண்டாடப்படுது. நாமும் இறைவனை வழிபட்டு இன்புறுவோம். நன்றி, வணக்கம்.